Hi hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கும் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்லைனில் உங்களுக்கே தெரியும், சவுதி அரேபியா வேலை வாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழக அரசு மூலயமா சவுதி அரேபியா அரசு வேலைவாய்ப்பு எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுங்கிறத முழு விவரங்களை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த ஒரு இடைத்தரகர்களோ ஏஜென்ட்டோ நம்பி ஏமாற வேணாம். ஸோ டைரக்ட் ஜாப் தான் இது. ஸோ நம்ம தமிழ்நாடு அரசு மூலமாக டேரெக்டாகவே சவுதி அரேபியாவுக்கு இந்த ஜாபுக்கு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் இருக்க அரசு மருத்துவமனையில் நர்ஸ் வேலைவாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஃபீமேல் நர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் தான் போயிட்டுருக்கு. தமிழக அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சவுதி அரேபியாவில் உள்ள அரசு மருத்துவமனையில் பணிபுரிய தகுதியான பெண் செவிலியர்களுக்கான வேலைவாய்ப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாமே அப்ளை பண்ணலாம், லாஸ்ட் டேட் என்ன, வயது வரம்பு என்ன, எப்படி விண்ணப்பிக்கிறதுங்கிறது முழு விவரங்களை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபீமேல் நர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் தான் போயிட்டுருக்கு. மொத்தம் இருபத்தி மூன்று காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபிய அரசு மருத்துவமனையில் தான் வேலைவாய்ப்பு. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தைந்து வயது வரையும் இருக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரின்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரையுமே சொல்லியிருக்காங்க. மின்னஞ்சல் இமெயில் மூலமாக தான் நம்ம இதுக்கு அப்ளை பண்ண முடியும். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா eighteen four two thousand twenty five. அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ இணையதளமும் கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நம்ம இன்னும் முழு விவரங்களும் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ பணிபுரியும் இடம் சவுதி அரேபியா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னென்ன தகுதி, எதன் அடிப்படையில் எடுக்கணும்னு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சி நர்சிங் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். ஏஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். ஸோ சை சவுதி அரேபியா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் முன்னுரிமை அளி அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நேர்காணல் நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா கொச்சியில் தான் இன்டர்வியூ நடக்குது. ஸோ டேட் பார்த்தீங்கன்னா twenty seven four two thousand twenty ஃபைவ்லேருந்து thirty four two thousand twenty five வரையும், தேர்ட்டி ஃபோர் ஏப்ரல் தேர்ட்டி வரையுமே உங்களுக்கு டைம் இருக்குது. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கல்வி சான்றிதழ், விண்ணப்ப படிவம், பாஸ்போர்ட்டு, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா eighteen four two thousand twenty ஃபைவ்க்குள்ளே அவங்க கொடுத்துருக்க இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு சென்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு இடைத்தரகரோ ஏஜென்ட்டோ கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் நேரடியாகவே அப்ளை பண்ணி நம்ம ஜாயின் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து சேவை கட்டணமாக மட்டும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவா வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு எந்த ஃபீஸும் நீங்கள் கட்ட தேவையில்லை. இடையில எந்த தரகர்களுக்கோ ஏஜென்ட்ஸ்க்கோ நீங்கள் கொடுக்குற மாதிரி கிடையாது. ஸோ இதை பற்றின இன்னும் விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஸோ அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன தொலைபேசி எண்களும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கால் பண்ணி இன்னும் நீங்கள் முழு விவரங்கள் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு செவிலியர்கள், லேடி நர்ஸு, நீங்கள் ஃபாரினில் ஜாப் தேடிக்கிட்டு இருக்கீங்க, சவுதியில் ஜாப் தேடிக்கிட்டீங்கன்னா இது ஒரு நல்ல குட் ஆப்பர்ச்சுனிட்டின்னே சொல்லலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஃபுல்லாக எல்லாமே படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாரெல்லாமே நர்சிங் படிச்சுட்டு ஜாப் தேடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே கூட ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போனீங்கன்னா அவங்க வெளியிட்டிருக்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ நம்ம இதில் என்ன சொன்னோமோ அதுதான் நம்ம இன்னும் முழுவதுமாக இதில் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதோ ஒன்று படித்து தெரிஞ்சுக்கணும்னா கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் அந்த கன்சர்ன் வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க. நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூ டேட் நடக்கிறப்போ அங்கே உங்களை வர சொல்லுவாங்க. அங்கே போய்ட்டு நம்ம டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஓகே ஆகிட்டோம்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற இது மாதிரி ஜாப் வேகன்சிஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கும் வந்து சேரும். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். Thank you so much.